Hi hello guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் உச்சநீதிமன்ற வேலைவாய்ப்பு ரெக்ரூட்மெண்ட் விட்டுருக்காங்க. அதை பற்றின முழு விவரங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம நம்ம லாஸ்ட் வரையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். பற்றின முழு விவரங்கள் நம்ம இதில் பார்க்கலாம். நீதிமன்ற எழுத்தர் வேலை தான் விட்டுருக்காங்க. 90 காலியிடங்கள் கொடுத்துருக்காங்க. மாதம் 80,000 வரையும் சம்பளம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ யாரெல்லாமே உச்சநீதிமன்றத்தில் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லலாம். அதை பற்றின முழு விவரங்கள் நம்ம இதில் பார்க்கலாம். இந்திய உச்சநீதிமன்றத்தில் காலியாக உள்ள 90 லா கிளர்க் கம் ரிசர்ச், அதாவது சட்ட எழுத்தர் மற்றும் ஆராய்ச்சி அசோசியேட் பணியிடங்களுக்காக வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் 7/2/2025க்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா 7/2/2025. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். இந்திய உச்சநீதிமன்றத்தில் தான் வேலை வாய்ப்பு. காலி இடங்கள் அப்படி சொன்ன மாதிரி 90 காலி இடங்கள் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மூலம் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், தபால் மூலம் கிடையாது. கடைசி தேதியும் கொடுத்துருக்காங்க. பணியிடம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே பணியிடம் போடுவாங்க. அதிகாரப்பூர்வ இணையதளமும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போயிட்டு நம்ம அதோட முழு விவரங்கள் நீங்கள் ஏதாச்சும் டவுட்னா கூட நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் எனி டிகிரி படிச்சிருந்தீங்கனாலே தாராளமாக இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். பணிகளுக்கு ஏற்ப கல்வி தகுதி மாறுபடும் கொடுத்துருக்காங்க. அதை பற்றின முழு விவரங்களும் நம்ம அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் போய் பார்த்துக்கலாம். எனி டிகிரி நீங்கள் இளங்கலை பட்டம் முடிச்சிருந்தீங்கன்னா தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் லா படிச்சிருந்தீங்கன்னா இன்னுமே நீங்கள் தாராளமாகவே இதுக்கு அப்ளை பண்ணலாம். எல்லாருமே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். வயது வரம்பு விவரங்கள் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 32 வயதுக்குள்ளே இருக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பிப்ரவரி 7 படி இந்த வயதுக்குள்ளே இருந்து இந்த வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரம்பை நம்ம உறுதி செஞ்சால் மட்டும்தான், அதுக்கான சர்டிஃபிகேட் நம்ம கொடுத்தா மட்டும்தான் இந்த வேலைக்கு எலிஜிபிள் பண்ணுவாங்க. அதனால் இந்த வயது வரம்புக்கு உள்ளவங்க தாராளமாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். வயது வரம்பு தளர்வுகளும் கொடுத்துருக்காங்க. எப்பவும் கொடுக்குற மாதிரி எஸ்டி எஸ்டிக்கு 5 ஆண்டுகளும், ஓபிசிக்கு 3 ஆண்டுகளும், பிடபிள்யூபிடிக்கு 10 ஆண்டுகளும், அதே மாதிரி மற்ற இதர பிரிவுகளுக்கும் கொடுத்துருக்காங்க. சம்பள விவரங்கள் பார்த்தீங்கன்னா தேர்வாகும் விண்ணப்பதாரர்களுக்கு 80,000 வரையும் கொடுக்கப்படும் கொடுத்துருக்காங்க. தேர்வு செயல்முறை பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணல் தேர்வு மூலமாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் விண்ணப்ப கட்டணம் எப்படி கட்டணும்னு பார்த்தீங்கன்னா அந்த உச்சநீதிமன்ற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும்னு கொடுத்துருக்காங்க. 500 ருபீஸ் சொல்லியிருக்காங்க விண்ணப்ப கட்டணம். ஆன்லைன் மூலம் மட்டுமே தான் செலுத்த வேணும். நீங்கள் அந்த கன்சர்ன் வெப்சைட்டில் போய் தான் செலுத்தணும். வேறு எதில் நீங்கள் செலுத்தினாலுமே அது ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு கொடுத்துருக்காங்க. முக்கிய தேதிகளும் கொடுத்துருக்காங்க. கன்சர்ன் வெப்சைட்டில் போயிட்டு நம்ம அதில் ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு அவங்க என்னென்ன சான்றிதழ் எல்லாமே கேட்குறாங்களோ அதை கொடுத்துட்டு அந்த லாஸ்ட் டேட் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். 7/2/2025. ஸோ நீங்கள் அவ்வளோ நாள் வரையும் வெயிட் பண்ணாமல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம அப்ளை பண்ணிடலாம். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பிடிஎஃப்பும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். ஆன்லைன் விண்ணப்ப படிவமும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் போய் பார்த்தீங்கன்னா அந்த கன்சர்ன் வெப்சைட்டில் போனீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நிறைய வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டாவதாக இருக்கு இல்லையா, லா கிளர்க்கு கம் அசோசியேட்டுன்ட்டு. ஸோ அதில் போயிட்டு தான் நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஏதாவது எலிஜிபிலிட்டி இருக்குது இல்லை டேட் இருக்குன்னா அதுவும் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது செகண்ட் இது ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு இது ஓப்பன் ஆகும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டோட பிடிஎஃப் ஃபார்ம் ஒன்று ஒரு ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு நீங்கள் கீழே ஒரு லிங்க் இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு அந்த அப்ளை பண்ணுற பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு, என்ன எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க, நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்களோ எல்லாமே கொடுத்துட்டு நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் அந்த பேஜ். நீங்கள் ஃபஸ்ட்டு ஆல்ரெடி நீங்கள் இதில் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா லாகின் பண்ணிட்டு போயிடலாம். இல்லை இதுதான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் கொடுத்து நம்ம ஃபஸ்ட்டு நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் ஃபார் அப்ளிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லோடிங் ஆகுது இல்லையா, இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், supreme court of India. So இதில் போயிட்டு நீங்கள் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், என்ன வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்காங்க, அது கொடுத்துட்டு ஸோ உங்களை அப்ளிகேண்ட் நேம் கொடுத்துட்டு மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ஸோ கீழே இமெயில் அட்ரஸும் கொடுத்துட்டு கீழே கன்ஃபர்மேஷன் ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமா மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும் உங்களுக்கு. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே கிளியராக கேர்ஃபுல்லாக ஒன்றுக்கு ரெண்டு தடவை படிச்சுட்டு ஃபில் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா சம் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ தெளிவாக கவனமாக பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அவங்க நோட்ஸ் கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே படித்து பாருங்கள். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணிடுங்க. இது மாதிரியான வேலைவாய்ப்பெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாமே நீதிமன்ற வேலைவாய்ப்புக்காக தேடிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you so much.